அனைவருக்கும் வணக்கம். TNPSC குரூப் ஃபோர் விஏஓ தேர்வுக்கு விண்ணப்பிக்க நாளை கடைசி நாள், அதாவது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஸோ டென்த்து டுவெல்த்து டிகிரி முடித்தவர்கள் யாராக இருந்தாலும் இப்போ வந்து நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர் தேர்வு எழுத வேண்டும், இன்னும் விண்ணப்பிக்கலை அப்படின்னா உடனடியாக விண்ணப்பிங்க. இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளையுடன் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான தேதி முடிவடைகிறது. இந்த தேர்வுக்கு உடனடியாக விண்ணப் விண்ணப்பிக்கவும். இதற்கான பயிற்சி நேரடி பயிற்சி மற்றும் ஆன்லைன் பயிற்சி யூனிக் அகாடமியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ள மாணவர்கள் இதற்கான பயிற்சி வேண்டுமென்றால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதே போல் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பயிற்சி நிறுவனம் Unique Academy, சேலத்தில் புதிய பேருந்து நிலையம் அருகில் அத்வைதா ஆசிரமம் சாலை, சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு என்ற விலாசத்தில் அமைந்துள்ளது. கைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். பயிற்சி மற்றும் பாடப்புத்தகம் மற்றும் மாதிரி தேர்வு வேண்டுமென்றாலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.